முருகன் உங்களை வந்து மாற்றிருக்கிறார்கிறது மிகப்பெரிய சான்றே இதுதான் இனிமே நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த இருந்து ஒரு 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 வருஷத்துக்கு பூட்டி பீரோ உங்களுக்கு தெரியாத லாக்கர் ஒன்று இருக்கும் பாருங்க அங்க போட்டு வச்சிருங்க அதுக்கு வேலையே இனிமேல் இருக்காது எந்த புக்கு தெரியுமா உங்க ஜாதக புக்கு ஜோசி இருந்தா இந்த சண்டைக்கு வந்துடாதீங்க இதா சொல்றேன் நான் இனிமேல் ஜாதகம் பார்க்க வேண்டாம் இனிமேல் உங்களுக்கு சனி பே சனி பகவான் ஏதாவது பண்ணுவாரான்னு கேட்டா உங்க வீட்டுக்கு வருவார் எதையாவது இவனை பண்ணணுமேட்டு வருவார் கதவை திறப்பார் முன்னாடி என்ன இருக்கும் வேலு இருக்கும் பயந்து போயிடுவார் ஐயோயோ வேற யார்கிட்ட வேணா வம்பு வச்சுக்கிறான் வேலை கும்பிடுறவங்க கிட்ட எக்காரணத்தை கொண்டு வம்பு வச்சுக்க கூடாதுன்னு நவக்கிரகம் போயிடு ஏன்னா வேல் மாறல ஒரு வரி வருது துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்கையிடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் எனக்கும் எனக்குமோர் துணையாகும்